சாய்ராம் வணக்கம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நம்ம எஸ்விஆர் ஹெர்பல் வந்து ஆஃபரில் போட்டுட்ருக்கோம். இன்னையோட ஆஃபர் தொடங்குது. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டே. இதோடைய ரேட் வந்து ரேட் வந்து 1199 ரூபா மட்டுமே. ஆயில் வந்து 500 ml போட்டிருக்கோம், 1/2 லிட்ரு ஆயிலு. வேணுன்றவங்க எங்கள் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இன்னைய டேட்டு 27லேருந்து 10ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் போய்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் நம்மளோட எஸ்விஆர் வந்து நம்ம கமெண்டில் கேட்குற கமெண்டில் வந்து நீங்கள் எங்களுக்கு போடுங்க. ஃபேஸ்புக்கு, அப்புறம் இன்ஸ்டா, அப்புறம் யூடியூப், இந்த 3 பேருக்குமே நாங்கள் இதில் வந்து மெயின் வந்து நம்ம ஆயில் வாங்கி யூஸ் பண்ணவங்க எப்படி இருக்குன்னு ரிசல்ட்டு சொல்லுங்கள். ஏன்னா எல்லா இடத்துலையுமே நம்ம ஆயில் வாங்கியிருக்காங்க. அவங்க ரிசல்ட் சொல்கிறவங்களுக்கு மட்டுமே இது ஒரு 3 பாட்டில் வந்து நாங்கள் ஃப்ரீயாக கொரியர் சார்ஜ் எல்லாமே நாங்கள் சேர்த்து உங்களுக்கு போடுறதுக்கு கிஃப்டாக கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கிஃப்ட்டு மட்டுமான்னு கேட்டிங்கன்னா இன்னும் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் நான் என்னன்னு சொல்கிறேன். இப்போதைக்கு வந்து புதிய ஆஃபர் வாங்குங்க. அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். பாருங்கள், இந்த ஒரு 2 ஆயில் வந்து ஆர்டர் போட்டிங்கன்னா, இந்த 2 ஆயில் ஒரே டைமில் 10 டைமில் நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா இந்த ஒரு பாட்டில் உங்களுக்கு ஃப்ரீ வந்துடும். யாராக இருந்தாலும் வாங்குங்கன்னு கேட்டுட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சாய்ராம்.